போன வருஷம் வந்து கலந்துக்காமல் போனதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோலாம் வந்து வெளியிட்டார். ஆனால் இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த அடிப்படை விஷயத்திலேயே வந்து அரசியல் செய்தது யார், முதல்ல செஞ்சது யார்? மூணு வருஷமாக இவங்க அந்த கூட்டத்திலையெல்லாம் கலந்துக்காமல் இருந்ததுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் வந்து எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் அதை முதன் முதலில் கற்றுக் கொடுப்பது திமுக தான். என்னமோ அதை செய்யறதே வந்து என்னமோ இவங்க பெரிய போராடி வந்து செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை வந்து மட்டும்தான் வந்து இவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போய் இவர் என்ன கோரிக்கை வச்சாரு? modi அவர்களை காப்பி அடிக்க காப்பி அடிச்சுதான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இதை பேசியிருக்காரு. உன்னால செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்தை எதுக்கு வந்து மத்திய அரசு கிட்ட தள்ளணும்? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதை செய்யக்கூடாது, இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம். ஏன்னா திமுக தான் இந்தியாவிலேயே அதிக ஊழல் செய்யக்கூடிய கட்சி. எப்படி வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு பதினேழு ஆண்டு இழுத்த இழுத்தடிச்சதோ அதே மாதிரி தான் இவங்க மேல போடப்பட்ட வழக்குகள் வந்து விசாரணைக்கே வரவிடாம பார்த்துக்கிறது தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து தமிழகம் திமுகவுடைய முதல் குடும்பமான ஸ்டாலின் உதயநிதி குடும்பத்திடம் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. ஈடிக்கும் அஞ்ச மாட்டோம், modi க்கும் அஞ்ச மாட்டோம்னா மார்ச் மாசத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் ஏன் வந்து அமலாக்கத்துறை ரெய்டை பற்றி வாயை திறந்து பேசல?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தமிழக முதல்வர் சமீபத்தில் டெல்லி சென்று திரும்பி இருக்கிறார். அவர் டெல்லி போனது இந்த நிதி ஆயோக் அதற்காக அவர் கலந்துக்க போல. ஏற்கனவே நாலு வருஷம் போகாதவர் இப்ப ஏன் போறாரு அப்படின்னா, இந்த இடி சோதனையில தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக தான் அங்க போனாருன்னு சொல்லி எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து ஏன் விஜய் முதற்கொண்டு எல்லாருமே வந்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா பாஜகவினர் மட்டும் இதுல ஏதோ அமைதி காப்பது போல நமக்கு தெரிகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தமிழக முதல்வர் நித்தி ஆயோக் கூட்டத்துக்குள்ள கலந்துக்கிறதுக்காகத்தான் வந்து டெல்லி போயிருந்தார். பிரதமர் தலைமையில் நித்தி ஆயோக் கூட்டம் வருஷா வருஷம் நடக்கிறது வழக்கம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா கடந்த மூன்று வருடங்களாக இந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் கலந்துக்கவே இல்லை. போன வருஷம் வந்து கலந்துக்காதுக்கு கலந்துக்காமல் போனதுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு வீடியோலாம் வந்து வெளியிட்டார். ஆனால் இந்த வருஷம் வந்து உடனடியாக நாங்கள் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கிருந்தே வந்து நிறைய பில்டப்லாம் பண்ணி அவர் போக போகிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பில்டப்பு, அங்கே போனதுக்கப்புறமா வந்து அங்கே சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்களையெல்லாம் சந்தித்த ஃபோட்டோ, ப்ளஸ் அங்கே modi அவர்களோட பேசினது, மற்ற முதல்வர்களோட பேசினது, இது எல்லாமே வந்து ஒரு பில்டப் பாலிடிக்ஸ் தான் வந்து திமுக தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நித்தி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழக மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடைப்பட்ட ஒரு பரிமாற்றம்.
நம்ம இங்கே வந்து திமுக பாஜக அப்படிங்கிற கட்சியை வந்து நம்ம பார்க்கக்கூடாது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான அடிப்படையான அரசியல். நம்ம எதுதலையெல்லாம் வந்து அரசியல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடிப்படையாக நம்ம வந்து இது வந்து ஒரு மாநில அரசுன்னு இருந்தது அப்படின்னா அதனுடைய முதல்வர் வந்து பிரதமரை வந்து சந்திச்சே ஆகணும், மத்திய அரசு துறைகளோடு வந்து சந்திச்சே ஆகணும், அவங்க நடத்துகிற கூட்டங்களுக்கு வந்து போயே ஆகணும். அப்போ தான் வந்து தமிழகத்துக்கு தேவையான சில விஷயங்களை நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் இந்த அடிப்படை விஷயத்திலேயே வந்து அரசியல் செய்தது யார்? முதல்ல செஞ்சது யார்? இதே திமுக தான் செஞ்சாங்க. அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு முறையும் டெல்லிக்கு சென்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கும் போதெல்லாம் இது வந்து கொத்தடிமை அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்து அதிமுக மேலே வச்சதுன்னா இதே திரு ஸ்டாலின் அவர்கள் தான். இவங்க வந்து மூணு வருஷமாக இவங்க அந்த கூட்டத்திலையெல்லாம் கலந்துக்காமல் இருந்ததுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேலேயும் அப்படி விமர்சனம் வைப்பாங்கிற அப்படிங்கிற பயம்தான். ஏன்னா என்ன செஞ்சோமோ அதுதானே திரும்ப வரும். இப்போ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். திமுக என்ன அரசியலை கையில் எடுத்து எதிர்கட்சிகளை வந்து அவங்க மிரள வச்சாங்களோ அதே அரசியலை தான் இன்னைக்கு திமுகவுக்கு எதிர்கட்சிகள் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அல்லது சீமான் ஆகட்டும், எல்லாரும் வந்து ஒரே ஸ்டாண்டில் வந்து ஒரே கேள்வியை தான் கேட்குறாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை ரெய்டு நடந்திருக்கு, இவர் டெல்லி போகிறாரு. ஸோ இது ரெண்டுக்கும் முடிச்சு போட்டு அவங்க வந்து திமுகவுடைய அந்த முதல்வருடைய பயணத்துடைய நோக்கத்தை வந்து சந்தேகிக்கிறாங்க. ஸோ இதைத்தான் வந்து இது இந்த மாதிரி கெட்ட விஷயங்களையெல்லாம் கற்றுக் கொடுக்கறது யார் அப்படின்னா திமுக தான். தமிழகத்தில் வந்து எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் அதை முதன் முதலில் கற்றுக் கொடுப்பது திமுக தான். ஸோ அவங்க செஞ்சது அவங்களுக்கே இன்றைக்கி வினையாக வந்து முடிஞ்சிருக்கு.
ஆனா தமிழக முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து போனது இங்க எதிர்கட்சிகள் சொல்வத மாதிரிலாம் போல, நான் தமிழகத்தின் உரிமை குரலை கொடுப்பதற்காக போயிருந்தேன், பல கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதை எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த உரிமை குரல் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு வேண்டியதை கேட்கறது தான் வந்து வேலை. இவங்களுடைய வேலை என்ன? இப்போ நம்ம கீழே இருந்து எடுத்துக்கோங்களேன், ஒரு கவுன்சிலரோட வேலை என்ன? அந்த வார்டுடைய அடிப்படை தேவைகளை அந்த மாமன்ற கூட்டத்தில் வந்து அவர் கேட்கணும். அங்கே மேயர்கிட்ட கேட்டு, அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்கிட்ட கேட்டு, அதற்கு தேவையான பணிகளை செய்து அந்த முயற்சிகளை எடுத்து அந்த பணிகளை நிறைவேற்றி கொடுப்பது தான் ஒரு கவுன்சிலரோட வேலை. அதே தான் ஒரு எம்எல்ஏ, அதே தான் ஒரு எம்பி, அதே தான் வந்து ஒரு அரசாங்கம். மாநில அரசாங்கம் அப்படிங்கிறதும் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது தான் இவர்களுடைய பணி. என்னமோ அதை செய்யறதே வந்து என்னமோ இவங்க பெரிய போராட்டி போராடி வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை வந்து மட்டும்தான் வந்து இவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க. மத்திய அரசு என்னைக்காவது பணம் இல்லைன்னு சொல்லியிருக்கா? ஒன்றுமே கிடையாது. இவங்க வந்து தேவையே இல்லாமல் எங்களுக்கு வந்து பணமே கொடுக்கறது இல்லை, வஞ்சிக்கிறது வஞ்சிக்கிறது நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக இவங்க வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர இதில் போராடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. மற்ற மாநில அரசுகளும் அங்கே வந்திருக்காங்கல்ல, மற்ற முதல்வர்களும் அங்கே வந்திருக்காங்கல்ல, யாராவது இப்படி கேணத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஆனால் திமுக மட்டும்தான் இப்படி ஒரு பில்டப்பை பண்ணி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே போய் இவர் என்ன கோரிக்கை வச்சார்? ஏற்கனவே ஏற்கனவே எல்லாமே பேசின கோரிக்கை தான். கோவை மதுரை மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கோவை மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு ஃபைனல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்ததே டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். நீங்கள் கொடுத்து ஒரே மாதத்துக்குள்ளே அடுத்த அந்த பட்ஜெட்டு பிப்ரவரி ஒன்றாந்தேதி பட்ஜெட்டை படிக்கிறம்போது கோவை மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்கவில்லைன்னு இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி பண்ணுவாங்க? அந்த கோவை மெட்ரோ அறிவித்தது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலில் modi அவர்களுடைய முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ, அதே மாதிரி கேரளாவில் கொச்சினுக்கு மெட்ரோன்னு அறிவித்தாங்க. ஆனால் நம்ம திராவிட கட்சிகள் வந்து அப்படியே தூங்கி வழிஞ்சு இங்கே மெட்ரோவே கிடையாது, இங்கே மெட்ரோ கிடையாது, நாங்கள் மோனோ ரயில் கொண்டு வருவோம் அப்படி இப்படின்னு பேசி அதை அப்படியே கிடப்பில் போட்டு இப்போ பத்து வருஷம் கழித்து இப்போ முடிச்சுக்கிட்டு எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு கேட்குறாங்க. கோயம்புத்தூர் மெட்ரோவோட அறிவித்த கொச்சி மெட்ரோவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு modi அவர்கள் போய் திறந்து திறந்து வச்சுட்டு வந்துட்டார். கேரளாவும் பாஜக எதிர்க்க எதிர்க்கிற கட்சி தானே. அவங்க என்ன அவங்களுக்கு அவங்களுக்கு மாநிலத்துக்குன்னு ஒரு திட்டம் கொண்டு வரும்போது அதை எவ்வளவு பொறுப்பாக நின்று அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க. அந்த பொறுப்பு ஏன் இந்த திராவிட கட்சிகளுக்கு இல்லை? இவங்க எதையுமே செய்யாமல் பழியை மட்டும் மத்திய அரசு மேலே, பாஜக மேலே போட்டுக்கிறது. நாங்கள் கேட்டோம் அவங்க கொடுக்கலன்னு, அவங்க கொடுக்குறேன்னு சொன்ன போது நீங்கள் வாங்கலை. ஆனால் நீங்கள் கேட்குற போது உடனே அவங்க செய்யணும்னு எதிர்பார்க்கிறது எந்த மாதிரி நியாயம்? ஆனால் மக்கள் இதை புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதே சமயம் இவங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து மாநில உரிமை மற்றும் சமூக நீதிக்கான டெல்லி பயணம் அப்படின்னு தான் இவங்க வந்து அந்த போர்ட்ரே பண்ணுறாங்க. இப்போ இந்த உரிமைனா என்னென்னா இந்த நிதி கேட்குறது. அதாவது நித்தி ஆயோக் கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசுக்கான நிதி பகிர்வை வந்து ஐம்பது சதவீதம் உயர்த்த வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுருக்காரு. அது ஓகே, அது வந்து ஏற்கனவே அதுவும் வந்து என்னென்னா modi அவர்களை காப்பி அடிக்கிற காப்பி அடித்து தான் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் இதை பேசியிருக்கார். ஏன்னா இதை மாதிரி பேசினது வந்து modi அவர்கள் குஜராத் முதல்வராக இருந்தபோதே இதை இப்படி பேசியிருக்கார். அப்போ வந்து குஜராத் முதல்வராக modi அவர்கள் இருந்தபோது, காங்கிரஸ் இங்கே அரசாங்கம் இருந்தபோது நம்மளுக்கு வந்து முப்பத்தி இரண்டு சதவீதம் தான் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு இருந்தது. அதை வந்து உயர்த்த வேண்டும் அப்படின்னு modi அவர்கள் பேசினார். அவர் பிரதமரானதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரியே அதை வந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தினார். அது வந்து இன்றைக்கி நாற்பத்தி ஓரு சதவீதமாக இருக்கிறது. அதைத்தான் வந்து இவர் ஐம்பது சதவீதமாக உயர்த்த வேண்டும்னு கேட்குறார். பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. வேறு எந்த மாநில முதல்வரும் கேட்காத ஒரு விஷயத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாரு. ஏன்னா இங்கே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பில்டப் பாலிடிக்ஸ், பார்த்தீங்களா, நாங்கள் உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு இங்கே வந்து பில்டப் பண்ணிக்குவாங்க. அதை மட்டும்தான் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. ப்ளஸ் அது போக அவர் வைத்த கோரிக்கைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது உரிமை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சமூக நீதி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம பட்டியலின சாதிகள் இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டியலின சாதிகளுடைய பெயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன் அப்படிங்கிற அந்த விகுதியில் முடியும். அதாவது பறையன், அந்த மாதிரி வந்து சில சாதிகளுடைய பெயர்கள் இருக்குது, நான் உதாரணத்துக்கு மட்டும் சொல்கிறேன். அந்த இன் அப்படிங்கிறது முடியறத இர் அப்படின்னு மாற்றணும், அதாவது என் அப்படின்னு முடியறத ஆர் அப்படின்னு மாற்றணும் அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக் கூட்டத்தில் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. பிரதமருக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை வந்து தமிழக அரசு செய்ய முடியாதா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இவங்க தானே வந்து மாநில உரிமை, மாநில சுயாட்சி அப்படின்னு பேசுகிறாங்க. உன்னால் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்தை எதுக்கு வந்து மத்திய அரசு கிட்ட தள்ளணும்? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதை செய்யக்கூடாது, இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம். இப்போ நீங்கள் வந்து தமிழக சட்டப்பேரவையிலிருந்து காலனி அப்படிங்கிற சொல்லை நாங்கள் நீக்குகிறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதை செய்ய முடிஞ்சவங்களுக்கு இதை செய்ய முடியாதா என்ன? உங்களுக்கு உரிமையே இல்லாத விஷயத்தில், உங்களுக்கு அதிகாரமே இல்லாத ஒரு விஷயத்தை நான் செஞ்சே தீருவேன்னு அடம் பிடிக்கிறது. உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு உரிமை இருக்குது, அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி அதை மத்திய அரசு தலையில் கட்டுறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் இவங்க இதைத்தான் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த விஷயத்துலையும் வந்து இதைத்தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்று விளம்பர அரசியல் மட்டும்தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காரு. டெல்லி போனதே வந்து பார்த்திங்கன்னா வெறும் விளம்பரத்துக்காக. ஏன்னா இத்தனை நாளாக வந்து இந்த டாஸ்மாகுடைய அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து மக்கள் மத்தியில் விவாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை வந்து எப்படியாவது மடை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டாலினை வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அவர் டெல்லி போன உடனே மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாரும் வந்து இவங்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்போது அதே சமயம் உச்சநீதிமன்றத்துலேயும் தடை உத்தரவு வந்ததுனால இப்போ அதை அப்படியே மக்கள் மறந்துருக்காங்க. ஸோ இந்த மடை மாற்ற அரசியலில் தான் வந்து திமுக குறியாக இருக்காங்க.
குறிப்பாக அவர் டெல்லி போயிட்டு வந்த பிறகு இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இடி, ஐடி, சிபிஐ எல்லாமே வந்து திமுகவை குறிவைத்து செயல்படுவதை போல மற்ற எந்த கட்சியும் இந்த அளவுக்கு குறிவைத்து இவங்க வந்து வேலை செய்யல அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன் வந்து திமுகவையே குறிவைத்து இந்த அமைப்புகள்லாம் வந்து வேலை செய்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ஏன்னா திமுக தான் இந்தியாவிலேயே அதிக ஊழல் செய்யக்கூடிய கட்சி. அதனால் எல்லா விசாரணை அமைப்புகளும் திமுகவை குறிவைக்கிறார்கள். ரொம்ப சிம்பிளாக அவரே சொல்கிறாரே, திமுகவை மட்டும்தான் அதிகமாக குறிவைக்குது அப்படின்னா திமுக மட்டும்தான் அதிகமாக ஊழல் செய்கிறது, அதிகமாக லஞ்சம் வாங்குகிறது, அதிகமாக முறைகேட்டில் ஈடுபடுகிறது. அதனால் சிபிஐ, ஐடி, இடி எல்லா விசாரணை அமைப்புகளும் திமுகவையே குறிவைக்கிறது. நீதிமன்றங்களும் திமுகவுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஸோ இது சிம்பிளான விஷயம் தானே. அதைத்தான் முதல்வரும் வந்து ஒரு வகையில் மறைமுகமாக அவர் வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஆனால் இவங்க வந்து பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து சட்ட ரீதியாக நேர்மையாக அதை வந்து அணுகிறதே கிடையாது. இவங்க எப்படியாவது அதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு குறுக்கு வழியில் வந்து புகுந்து அதை செய்யறதுக்கு மட்டும்தான் இவங்க தயாராக இருக்காங்களே தவிர, இப்போ எப்படி வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு பதினேழு ஆண்டு இழுத்த இழுத்தடிச்சதோ அதே மாதிரி தான் இவங்க மேலே போடப்பட்ட வழக்குகள் வந்து விசாரணைக்கே வரவிடாமல் பார்த்துக்கிறது தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களையும் வந்து ஒரு கரப்ட் செய்தது. அதாவது நீதிமன்றங்களு நீதிமன்றங்களிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறைகேட்டை வந்து ஈடுபடுத்தியது வந்து திமுக தான். ஏன்னா இன்னைக்கு அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. கீழ்மை நீதிமன்றங்களில் திமுகவுடைய தலைவர்கள் விடுதலையான அத்தனை தீர்ப்புகளும் இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க முறைகேடு செய்து அந்த தீர்ப்பை வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ அந்த நீதிமன்றங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த ஆக்டோபஸ் பிடிகளை கொண்டு வந்துட்டாங்க, இவங்களுடைய அந்த லஞ்ச ஊழல் பிடிகளை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது வந்து நாட்டிற்கே வந்து கேடானது வந்து திமுக அப்படிங்கிறதுல நம்மளுக்கு மாற்றுக்கிறது கிடையாது.
அமைதியாக இருந்து வந்த உதயநிதி இப்போது வாய் திறக்க ஆரம்பித்து இருக்கிறார். ஈடிக்கும் அஞ்ச மாட்டோம், மோடிக்கும் அஞ்ச மாட்டோம்னு சொன்னவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, வரக்கூடிய தேர்தலில் அதிமுக ஜெயிச்சது அப்படின்னா தமிழ்நாட்டையே பாஜகவிற்கு அடகு வைத்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே வந்து தமிழகம் திமுகவுடைய முதல் குடும்பமான ஸ்டாலின் உதயநிதி குடும்பத்திடம் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை மீட்பதற்கான தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவிர அதை மீட்டு பாஜகவிடம் அடகு வைக்கப் போவதில்லை. ஏன்னா இங்கே வந்து அதிமுக என்ற கட்சி தான் வந்து ஆட்சிக்கு வரப்போகிறது. அவர்கள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக போகிறார். பாஜக கிட்ட வந்து யாரும் அடகு வைக்க போகிறதில்ல. உங்ககிட்ட ஏற்கனவே அடகு வச்சு மாட்டிக்கிட்டு இருக்கிற தமிழகத்தை மீட்கப் போகும் தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உதயநிதி சொன்ன மாதிரி ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்துரும்னு இப்போ திமுக காரங்களே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கே வந்து ரிசல்ட் தெரியுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் உதயநிதி சொன்ன அந்த ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வருமானால் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பலிக்கட்டும் அப்படின்னு நம்மளும் வந்து வேண்டிக்கலாம். ஈடிக்கும் அஞ்ச மாட்டோம் மோடிக்கும் அஞ்ச மாட்டோம்னா மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் ஏன் வந்து அமலாக்கத்துறை ரெய்டை பற்றி வாயை திறந்து பேசலை? பேச வேண்டியதானே, ப்ரெஸ் மீட் வைக்க வேண்டியதானே? அவருடைய நண்பர்கள் ஆகாஷ் பாஸ்கரன் யார், ரத்தீஷ் யார், விக்ரம் ஜோஜோ யாருன்னு வெளியில் வந்து பேச வேண்டியதானே? பேசுறதுக்கு பயப்பட்டுட்டு தானே வந்து வாயை திறக்காமல் இருக்கிறீங்க நீங்கள்லாம். எதை கேட்டாலும் வந்து நாங்கள் வந்து தமிழக உரிமைக்காக போராடுகிறோம், அதனால் ஈடியை வச்சு மிரட்டுறாங்கன்னு ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி ஒரே பஞ்சாங்கத்தை வந்து பாடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இது பயம் இல்லாமல் என்ன? அதெல்லாம் பயமெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது. அவர் வெளியில் காட்டாமல் அப்படியே மிதப்பில் பேசிட்டு போகிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த விவகாரம் தொடர்பாக பாஜக மட்டும் பெரிதா எந்த கேள்வியும் தமிழகத்துல எழுப்பாமல் இருப்பதை, தமிழக பாஜக எங்க அமைதியா இருக்கோ அப்படின்ற எண்ணம் நமக்கே வர தோன்ற அளவுக்கு எந்த செய்திகளும் வெளியே வராம இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்கப்பா, நீங்களே பாருங்களேன். உங்களுக்கு வந்து இப்போ ஸ்டாலின் டெல்லி போயிட்டு வந்ததை வச்சு அதிமுக ஒரு பெரிய அரசியல் செய்கிறாங்க. விஜய் கூட வந்து நேற்று வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவையும் பாஜகவையும் இணைத்து பேசியிருக்காரு. சீமான் அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கார். ஆனால் இதில் இப்போ இந்த அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பாஜகவை மையப்படுத்தி தான் இன்றைக்கி அரசியலே இருக்குது. அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிற போது தமிழ்நாடு பாஜக வந்து அதை யூஸ் பண்ணிக்காமல் அவங்க இந்த இந்த நிலைப்பாட்டில் இந்த விஷயத்தில் வந்து அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவங்களுடைய கருத்து என்ன, விஜய்க்கு என்ன பதிலடி, ஸ்டாலினுக்கு என்ன பதிலடி, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்கு என்ன பதிலடி, சீமான் சொல்கிறதுக்கு என்ன பதிலடி, இது எல்லாம் எதையுமே பேசாமல் என்ன பேசுகிறாங்கன்னே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு வந்து தமிழக பாஜக மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வருத்தம், ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்தில் இவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்கு பாருங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி எவ்வளவு ஹேப்பனிங்காக இருந்த கட்சி, தினசரி ப்ரெஸ் மீட்டு, தினசரி அறிக்கை அப்படின்னு இருந்த கட்சி, இன்னைக்கு வந்து கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் யாருமே இதை பற்றி பேசாமல், ச திமுகவுக்கு பதிலடி கொடுக்காம, விஜய்க்கு பதிலடி கொடுக்காம அப்படியே கடந்து போகிறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வு, வருந்தத்தக்க நிகழ்வு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கக்கூடிய வேண்டிய மேட்ரு. இப்போ எல்லாருமே வந்து என்ன செய்கிறாங்க, நானும் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. இது எல்லாம் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் இல்லைங்கிற இடத்துல யாராவது இதை செய்யணுமா வேண்டாமா? யாருமே செய்ய மாட்டேன் அப்படின்னா அப்புறம் இங்கே கட்சி என்ன ஆகும் அப்படிங்கிற கவலை தான் நம்மளுக்கு இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி.